பெண்கள் 4 வகை, இன்பம் 100 வகை. அதில் அத்தினி, பத்தினி, சித்தினி, சங்கினி, இது நான்காவது வகை. இந்த சங்கினி இன பெண்கள் நாட்டியம் ஆடுகிறவர்களாக இருப்பார்கள், சங்கீதம் பாடுகிறவர்களாக இருப்பார்கள், தலைவர்களாக இருப்பார்கள், நடிகைகளாக இருப்பார்கள், இவர்கள் ரிசப்ஷனிஸ்டாக இருப்பார்கள். எல்லா இடங்களிலும் மேடைகளிலும் இவர்கள்தான் உலகத்தை அலங்கரிக்கிறவர்களாக இருப்பார்கள், தேவதைகளாக இருப்பார்கள். இவர்கள்தான் உலகத்திற்கு இன்பத்தை சொல்லுகிற, கலைகளை சொல்லுகிற, எல்லா பொழுதுபோக்குகளிலும் இருக்கிற பெண்களாக இருப்பவர்கள். எல்லா சங்கங்களிலும் இவர்கள் இருப்பார்கள். இவர்களே சங்கினிகள் எனப்படுவார்கள். இப்படி 4 வகை பெண்கள் இருக்கிறார்கள். அதில் ஒவ்வொரு புருஷனும் தங்களுடைய மனைவிகள் எந்த வகையில் இருப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் வீட்டில் இருக்கிற அத்தினி மேடைக்கு வரமாட்டாள், பத்தினி வெளியே வரமாட்டாள், வெளியே இருப்பவர்கள் உள்ளே வரமாட்டார்கள். இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இவர்களை அவர்களாக்க முடியாது, அவர்களை இவர்களாக்க முடியாது. இதனால் தான் பெண்கள் 4 வகை என்றார்கள்.